மீன ராசி காலப்புருஷனுக்கு பனிரெண்டு. அயன சகன போக உறவு அன்பு பாசம் நேசம் வெளிநாடு உள்நாடு வெளிமாற்றம் உள்நாடு மாற்றம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. எல்லா தகுதியும் நிர்ணயம் பண்ணக்கூடியது. எல்லா தகுதியையும் நிர்ணயம் பண்ணக்கூடிய ராசி மீன ராசி. ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடியது, அலங்காரம் பண்ணக்கூடியது, வெளிநாட்டு போகக்கூடியது, தீர்க்க தரிசியா இருக்கக்கூடியது, ஃபைனான்ஸ் துட்டு கொடுக்கக்கூடியதா தான். அந்த துட்டுல படுகொலை செய்யப்பட்டார், வெட்டி கொல்லப்பட்டார். ஏங்க இதெல்லாம் நமக்கு தேவை? இதெல்லாம் எதுக்கு? உள்ள காசை வச்சுக்கிட்டு இறைவனை கும்பிடணும். முடிஞ்சளவு உதவி பண்ணாட்டி உத்தரம் பண்ணாம இருப்போம், உத்தரம் பண்ணாம இருப்போம், உத்தரம் பண்ணாம இருப்போம். ஏன்னா காலங்கள் கலியுகம், காலம் கலியுகம் ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் முத்தல, இன்னும் ஆரம்பிக்கிறதுலே முத்து போனது மாதிரி இருக்குது. ஆரம்பிக்கும் போது முத்து போனது மாதிரி இருக்குது. அப்ப முத்தும் போது எப்படி இருக்கும்? நான் இருக்க மாட்டேன், நிச்சயமா நான் இருக்க மாட்டேன். அப்ப கலியுகத்துல ரொம்ப கண்கண்ட தெய்வங்களை வழிபடுங்க, அப்பா அம்மாவுக்கு மரியாதை விடுங்க, படிப்புல பாருங்க, மொபைல்ல எடுக்காதீங்க, பேப்பர்களை படிங்க. பேப்பர்களை படித்தால் ஒரு அன்றாடம் தினசரி பத்திரிகையை படிப்பதுதான் முதல் வேலையா இருக்கணும். மொபைல பாக்குறதுல மொபைலா இருக்கும் முதல் வேலையா இருக்கக்கூடாது. தூங்கி எந்திரிச்சுன்னு பேப்பரை படிக்க எல்லா விஷயமும் அதுல நமக்கு எல்லா ஞானத்தையும் எல்லா அறிவையும் எல்லா பழக்க வழக்கத்தையும் எல்லா பண்பாட்டையும் கொடுக்கக்கூடியது, எல்லா மொழியும் நமக்கு கொடுக்கக்கூடியது, எல்லாத்தையும் தெளிவுபடுத்தக்கூடியது பேப்பர். சாதாரண விஷயம் இல்லை. பத்திரிகை துறை சாதாரண துறை. அதுல குறிப்பாக சொல்லு, செயல், பொருள் எல்லாமே கிடைக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டவங்க அடிப்படையில பேப்பர் வித்துட்டு இருந்தவங்க தான் பிரைம் மினிஸ்டர், பேப்பர் வித்துட்டு இருந்தவங்க தான் அம்பாசிடர், பேப்பர் வித்துட்டு தான் சுப்ரீம் ஜட்ஜ், பேப்பர் வித்துட்டு இருந்தவங்க தான் பெரிய பெரிய முதலாளி. அந்த அளவுக்கு அதுல அதை படிச்சு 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 முன்னேற்றம் எப்படி போகணும், அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், ஒரு மாசம் இங்க, அதுக்கு அடுத்த ஒரு மாசம் இங்க, இங்க அரசியலுக்கு அரசியலுக்கு வர்ற பாருங்க பேப்பர் படிக்கிறவங்க, அதுக்கு தான் முக்கியத்துவம். அந்த அளவுக்கு மீனராசி ஏழரை, பி கேர்ஃபுல். ஏழரை நடக்குது. ராசிநாதன் உங்க ராசிக்கு நாலுல இருக்காரு. என்ன குடும்பத்துல பிரச்சனை இல்லாம இருக்கணும், குடும்பத்துல கவனமா இருக்கணும். இந்த இருதார அமைப்பு எல்லாமே ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த ஜூலை மாசத்துல. அதாவது அடுத்த வரக்கூடிய திருமணங்கள் யாருக்கு ஏழு எட்டு நேய திருமக்களுக்கு ஏழு எட்டு சுத்தமா இருந்தாலும் அது அந்த பாவக்கிரகங்கள் அஞ்சு ஏழு ஒன்பதுல இருந்தாலும் இருதார அமைப்பு தான். அதே மாதிரி ஏழு எட்டுல சுபக்கிரகங்கள் இருந்தாலும் இருதார அமைப்பு தான். அதே மாதிரி ஏழு எட்டு எல்லா இருதார அமைப்புகள் இருக்குந்தாலும் சரி, இப்ப எல்லாமே ஒரு தாரம் இல்லை. இப்ப எல்லா இடத்துலயும் இருதார அமைப்பு மூன்று தார அமைப்பு, அதை நமக்கு பேச்சு இல்லை. ஆனா முதல்ல குலதெய்வத்துக்கு ஒரு பொட்டு வாங்கி போட்டுருங்க. எப்படியாவது ஒரு தங்க விலையும் நம்ம பக்கத்துல போக முடியாது, ஒரு பொட்டு வாங்கி போட்டுருங்க.
முடிஞ்சு போச்சு. எல்லா நிகழ்வும் கண்டிப்பா நல்ல முறையில் நடக்கும், எல்லா திருமணங்களும் நல்ல முறையில் நடக்கும். அந்த இருதார அமைப்பும் அது அது அதை தடை செய்யப்படும். அந்த பொட்டு வாங்கி போறதுனால தடை செய்யப்படும். அப்படிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மீனராசி நேயருக்கு ஜென்மச்சனுடைய பாதிப்பு பிள்ளையார் வழிபாடு. ஓம் கம் கணபதி நமக ஒரு லட்சம் எழுதுங்க. நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம், ஒரு மண்டலம் எழுதுங்க. மிக பிரகாசமான ஒளிக ஒளி பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.